Veera serial நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்க பிருந்தாவை பார்க்கறதுக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து விஜி கார்த்தியை வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. உங்களுக்காக நாட்டுக்கோழி அடித்து சமைச்சு வச்சுருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்ல, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கட்டாயமாக சாப்பிட கூப்பிடுறாங்க. உடனே டென்ஷன் ஆன கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, சி கையை விடு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன், என் வாழ்க்கையை ஏன் இப்படி வீணாக்குன, நீ பொண்ணே கிடையாது, நீ பிசாசு, பேய் பிசாசு தான், நீ வந்து நீ என்னம்மா மாதிரி நடிக்கிற, நல்லா நடித்து எல்லாரையும் வேணா ஏமாத்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னோட அப்பாவித்தனமாக நடித்து தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்க, எல்லா உண்மையும் எல்லாருக்கும் இந்த குடும்பத்தில் நிரூபித்து உன்னை கண்டிப்பாக நீ யாருன்னு காமிச்சு கழுத்தை பிடிச்சி எல்லாருக்கும் முன்னாடி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளுவேன். பொய் சொல்லி எப்படியெல்லாம் வந்து நடித்து ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உன் நடிப்பை பார்த்து ஏமாந்துக்கிட்டு இருக்காங்கல்ல எல்லாத்தையும் நான் புரிய வைக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்த விஜி வந்து உஷாராயிடுறாங்க. நம்ம திரும்ப நடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு ஐயோ அப்படின்னா கீழே உட்காந்து அந்த நியாயத்தை கேட்க யாருமே இல்லையா, என்னைய இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அழுது நடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ராமச்சந்திரன் என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, அவ கையை வெட்டிக்கிட்டதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அவளுக்காக வேண்டி என்ன சாக சொல்கிறாரு, அது மட்டும் இல்லை நான் செத்துட்டேன்னா திரும்ப அந்த பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நடித்து அழுதுகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன்ட்ட வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து சாக சொல்லி நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போன உடனே பிருந்தாவுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு கார்த்தி வந்து என் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருக்காரு, என்னை வந்து சாக சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம், நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி, இவ நல்லா பொய் சொல்கிறா, நான் எப்போ சாகுன்னு சொன்னா, நான் சொல்லவே இல்லை, சொல்லாததெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே விஜி வந்து என்னை அடிக்கவும் செஞ்சாங்க நீங்கள் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தியை வந்து மாட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நான் பாட்டு இந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன், பிருந்தாவுக்கு இப்படி ஆனதுக்கு எந்த விதத்துலேயும் நான் காரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. ராமச்சந்திரன் வந்து கார்த்தியை வந்து கண்டிக்கிறாங்க, நீ திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீன்னா அப்புறம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி கண்டி கார்த்தியை வந்து வான் பண்ணிட்டு போகிறாங்க.